Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் ஒரு நிஃப்டியில் வந்து ஒரு எதிர்பார்த்த ஏற்றம் இறக்கம் வந்து கொடுத்துருக்கு. இருந்தாலும் க்ளோசிங் வந்து ப்ளஸ் வந்து ஒரு முப்பத்தி நாலு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சில் முடிவடைஞ்சிருக்கு. இது வந்து ப்ரீவியஸ் டேனுடைய ஹை, இந்த ரேஞ்சில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த க்ளோசிங்கில் இருந்து நாளைக்கு ஜூலை மந்தினுடைய எக்ஸ்பைரி, இந்த எக்ஸ்பைரி இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், இன்கேஸ் இங்கேருந்து கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட்லாம் எங்கே எடுக்கும், நாளைக்கான market இல் intraday க்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் இல்லாமல் இப்போ அமெரிக்கானுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவின் மீது டேரிஃப் டேக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி சதவிகிதம் வந்து அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட நம்ம டீலிங்கில் இருந்தோம் அப்படின்னா இன்னும் பெனால்ட்டி அதிகரிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அந்த பெனால்ட்டி எவ்வளவு என்ன அப்படின்னு இன்னும் அது வந்து கிளியராக சொல்லலை. இது எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான எக்ஸ்பைரி market இல் எப்படி இருக்கும், அதுக்கு முன்னாடி நம்மளுடைய டெக்னிக்கல் லெவல் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அல்லது பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் ஓப்பனே வந்து ஒரு கேப் அப்பு தான். அங்கேருந்து market திரும்ப கீழே வந்திருக்கு. லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுபது எம் எழுபது வரைக்கும் வந்திருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபது வரைக்கும் எழுபத்தி நாலு வரைக்கும் லோ வந்திருக்கு. வந்துட்டு இங்கேருந்து திரும்ப ரீஷூட்டப் ஆகி நல்லா திரும்ப அந்த ஹையை பிரேக் பண்ணி தொள்ளாயிரத்தி ரெண்டு வரைக்கும் போயிட்டு திரும்ப market வந்து கீழே வந்துட்டு திரும்ப market அந்த லோ உடைக்கல. அந்த எண்பது தொள்ளாயிரம் எட்நூற்றி எண்பது டு எட்நூற்றி ஐம்பது இந்த முப்பது பாயிண்ட்லேயே வேரியேஷன் ஆகிட்டு market வந்து சைட்வேஸில் க்ளோஸ் வச்சிருச்சு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தது நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவும் பார்த்துருங்க, உங்களுக்கு தெரியும் கிளியராக. இப்போ இன்றைக்கி இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கு நிஃப்டியினுடைய மந்த்லி எக்ஸ்பைரி இங்கேருந்து மேலே போகும். இந்த க்ளோசிங் லெவல்லேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதை உடைச்சது அப்படின்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. அதையும் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா இருபத்தையாயிரத்தி இருபது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது கீழே வரும்பொழுது சப்போர்ட் நம்ம எங்கே எடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எட்நூறை உடச்சி சடனாக வந்து மேலே வந்திருக்கு.
அதே மாதிரி இன்றைக்கான market சப்போர்ட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், அதை விட்டுது அப்படின்னா அடுத்தது இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும். அதையும் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கும். இது வந்து கீழே சப்போர்ட் லெவல்ஸ். இப்போ ரெசிஸ்டன்ஸும் பார்த்தாச்சு, சப்போர்ட்டும் பார்த்தாச்சு. இப்போ நாளைய market வந்து நிஃப்டினுடைய மந்த்லி எக்ஸ்பைரி இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இன்றைக்கான market நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்ஸ் இந்த லெவல்ஸ், அதாவது தொள்ளாயிரம் வரைக்கும் போயிருக்கு. அந்த தொள்ளாயிரத்தி இருபதுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல. இந்த தொள்ளாயிரத்துக்கு மேலேயே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல. இந்த லெவல் வந்தாவே செல்லிங் வருது. திரும்ப இந்த எட்நூற்றி எண்பது ரேஞ்சில் market எட்நூற்றி எண்பது டு எட்நூற்றி முப்பது இந்த ஒரு ஐம்பது பாயிண்ட்டுக்குள்ளேயே market வந்து ட்ராவல் ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு. நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா பை அபோவ் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெயின் மேஜர் பாயிண்ட்ஸு நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில் நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அதாவது இந்த லெவல் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு மேலேயே market இருந்த பட்சத்தில் லாங்கை வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். இல்லை இந்த லெவல்ஸ்கிட்ட வந்தாவே செல்லிங் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து திரும்ப வந்து இந்த லெவலில் ஸ்டாப் லாஸை எடுத்து கூட நம்ம செல்லிங் போனோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரும், கீழே எட்நூறு வரைக்கும் வரும். கீழே திரும்ப வந்து எட்நூறு கீழே நல்லா சஸ்டெயின் ஆகிருக்கு. இருபத்தி நாலு எட்நூறை உடச்சிட்டு அந்த லெவலுக்கு கீழே market இருக்குது. ரிமைனிங் அந்த லெவலில் பிரேக் பண்ண முடியலன்னா மட்டும்தான் நம்ம வந்து ஷார்ட் நல்லா வந்து செல்லிங் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம தெரிஞ்சக்கூடிய ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ஸ். இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா இருபத்தையாயிரத்தி இருபது வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல அப்படின்னா கீழே தான் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த எட்நூறில் சப்போர்ட் எடுத்து மேலே வந்துச்சு அப்படின்னா திரும்ப இந்த லெவலுக்கு வரும். அப்படி இங்கேயும் சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா நல்லாவே செல்லிங் ஆகிறது சான்சஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் நாளைக்கு மந்த்லினுடைய எக்ஸ்பைரினால மார்க்கெட்டினுடைய ஃப்ளக்சுவேஷன் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. மேபி ஷார்ட் கவர் வந்தாலும் market நல்லாவே புல்லிஷ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ்னுடைய ஃபெட் மீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அந்த ஃபெட் மீட்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து ஹைக் பண்ணுறாங்களா இல்லை குறைக்கிறாங்களா, ஃபோர்காஸ்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்சேஞ்சுங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் பாயிண்ட் டூ ஃபைவ் பைசா வந்து குறைச்சாங்க அப்படின்னா அதனுடைய இன்ஃபேக்ட் வந்து மார்க்கெட்டில் வந்து கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுவும் ஒரு நியூஸ் இருக்குது. எல்லாத்து எல்லா நியூஸுமே நாளைக்கு இருக்கிறதுனால ஃபுல் வால்டிலிட்டி இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் intraday வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேர்ஃபுல்லாக trade பண்ணுறது பெட்டர் தான். ஓகே கைஸ், இதெல்லாமே நாளைக்கு நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.